தேனி அருகே பூதிப்புரம் தனியார் திருமண மண்டபத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை முதல் மாலை மூன்று மணி வரை உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடந்தது. தேனி எம்பி பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தேனி அருகே பூதிப்புரம் சீனி பூசாரி திருமண மண்டபத்தில் சேர்மன் கவியரசு தலைமையில் நடந்தது. இந்த முகாமானது காலை முதல் மாலை மூன்று மணி வரை நடந்தது. இந்த முகாமில் எட்டு முதல் பதினைந்து வார்டுகளுக்கு நடைபெற்ற முகாமில் ஏராளமான பொதுமக்கள் தங்களது குறைகளை மனுவாக வழங்கினர். அவ்வாறு பெறப்பட்ட மனுக்களில் அன்றைய தினம் தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார்.